பஞ்சபூத தத்துவங்களை உள்ளடக்கியது வாஸ்து. மக்கள் நிம்மதியாகவும் செழிப்பாகவும் வாழ அவர்கள் வசிக்கும் வீடு, தொழிற்சாலை, தொழில் நிறுவனங்கள் மற்றும் ஏனைய கட்டடங்கள் வாஸ்து சாஸ்திர விதிகளை அனுசரித்து கட்டப்பட வேண்டியது மிகவும் அவசியம். வீடு வாஸ்து சாஸ்திரப்படி அமைந்திருந்தால் அங்கு மகிழ்ச்சிக்கும் செழிப்புக்கும் குறைவிருக்காது. ஒரு வீட்டிலோ மனையிலோ கடையிலோ மற்றும் அலுவலகத்திலோ நேர்மறை எண்ணங்கள் நிறைந்திருக்க வேண்டும். சில தேவையற்ற பொருட்கள் இருந்தால் அது எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும், நோய் பாதிப்பையும் அதிர்ஷ்டமின்மையையும் உருவாக்கிவிடும். வீடு மற்றும் அலுவலகத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகம் இருந்தால் அந்த இடத்தில் உள்ள குறைகளை சரி செய்ய வேண்டும். என்னென்ன பொருட்களை வீட்டில் வைக்கக்கூடாது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். போர், சண்டை அல்லது எந்த வகையான அழிவையும் சித்தரிக்கும் படங்களை ஒருவர் வைத்திருக்க கூடாது. அத்தகைய படங்களை வீட்டில் வைத்திருப்பது துரதிர்ஷ்டத்தை மீண்டும் கொண்டு வருகிறது மற்றும் வீட்டின் நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிறது. இது வாதங்கள், சண்டைகள் மற்றும் பங்காளிகளுக்கு போட்டியை ஏற்படுத்தும். பிரமிடுகள் மற்றும் தாஜ்மஹால் படங்கள் அல்லது இது போன்ற காட்சி பொருட்களை வீட்டில் வைக்கக்கூடாது. ஏனென்றால் அவை ஒரு வகையான கல்லறைகள். கல்லறைகள் மரணத்தை அடையாளப்படுத்துகின்றன. இது போன்ற விஷயங்கள் வீட்டில் இருக்கும் செல்வத்தை சீர்குலைப்பதோடு உடல் நலம் மற்றும் பணத்தை இழக்கவும் செய்யும். சுவரில் பச்சை மற்றும் சிவப்பு வண்ண பூச்சு இருக்கக்கூடாது. பச்சை நிறம் பூசப்பட்ட சுவர்கள் நோயை வரவழைக்கும் மற்றும் படுக்கையறை சுவரில் சிவப்பு வண்ணம் பூசுவது அறையில் தூங்கும் நபரை ஆக்ரோஷமாக மாற்றும். இது அவர்களின் நடத்தையில் பிரதிபலிக்கும் மற்றும் வீட்டில் சண்டை அல்லது வாக்குவாதங்களை ஏற்படுத்தும். ரோஜாக்கள் தவிர அனைத்து முட்கள், மலர்ந்த மற்றும் சேதமடைந்த தாவரங்களை வீட்டிலிருந்து அகற்றவும். சேதமடைந்த தாவரங்கள் வீட்டில் இருப்பது வீட்டில் வசிப்பவர்களின் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். பூஜை மணிகளை வீட்டிற்குள் பயன்படுத்தக்கூடாது. அவை குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டைகளை உருவாக்கி வீட்டில் ஒற்றுமையின்மையை ஏற்படுத்தும்.
நிறுத்தப்பட்ட அல்லது உடைந்த கடிகாரம் வீட்டிற்கு நல்லதல்ல. அவற்றை சரி செய்யவும் அல்லது அவற்றை அப்புறப்படுத்தவும். உடைந்த அல்லது நிறுத்தப்பட்ட கடிகாரங்கள் பல துன்பங்களுடன் துரதிர்ஷ்டம் மற்றும் உடல்நல பிரச்சனைகளை கொண்டு வருகின்றன. பழைய காலண்டர்களை வீட்டிலிருந்து தூக்கி எறிய வேண்டும். கடந்த கால சம்பவங்கள் மற்றும் துன்பங்களில் சிக்கி தவிப்பதன் மூலம் இது மேலும் துன்பத்தை தருகிறது. இது அந்த வீட்டில் வசிக்கும் மக்களின் வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்களை தடுத்து பிரச்சனைகளை அதிகமாக கொண்டு வரும். வீட்டிலிருந்து உடைந்த அல்லது சேதமடைந்த பொருட்களை அகற்றுவதால் அதிர்ஷ்டம் வீடு தேடி வரும். இவைகள் எதிர்மறை ஆற்றல்களை எளிதில் ஈர்க்கக்கூடியவை. உடைந்த பொருட்கள், பழுதான சாதனங்கள், விரிசல் விழுந்த கண்ணாடி, உடைந்த நாற்காலி ஆகியவற்றை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு புதியவற்றை வாங்கலாம். நல்ல நிலையில் இருக்கும் பொருட்களாக மாற்றுவதால் வளர்ச்சி, நேர்மறை ஆற்றல்கள் ஏற்படும். பழுதடைந்த எலக்ட்ரானிக்ஸ் அல்லது நீண்ட காலமாக பயன்பாட்டில் இல்லாத மற்றும் எதிர்காலத்தில் பயன்படுத்தப்பட மாட்டாது என்ற பொருட்களை வைத்திருக்க வேண்டாம். குறைபாடுள்ள அல்லது சேதமடைந்த பொருட்களை வைத்திருப்பது வீட்டிற்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக உள்ளது. ஒருவர் அவற்றை வீச வேண்டும் அல்லது விற்றுவிட வேண்டும். பழைய துணிகள், புத்தகங்கள், பாத்திரங்கள் ஆகியவற்றை வீட்டிலிருந்து வெளியேற்றி விடலாம். வேறு யாருக்காவது தானமாகவும் அல்லது மறுசுழற்சி முறையில் பயன்படுத்தக்கூடியதாகவும் மாற்றி அமைக்கலாம். இதனால் நேர்மறையான விஷயங்கள் எப்போது வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும். ஆந்தைகள், வௌவால்கள், பன்றிகள், கழுகுகள் போன்ற விலங்குகள் மற்றும் பறவைகளின் காட்சிப் பொருட்கள் அல்லது ஓவியங்கள் எதிர்மறை ஆற்றலை கொண்டு வருவதால் அவற்றை வீட்டில் வைக்கக்கூடாது. இது வீட்டில் வசிக்கும் மக்களின் இயல்புகளை பாதிக்கிறது. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.